வணக்கம், நான் உங்கள் பொறியாளர் குமரேசன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிவில் ஃபீல்டு முழுக்கவே வந்து AI வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு வீடியோக்களை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட கீழே நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்க ஜாயின் பட்டனில் கிளிக் பண்ணிங்கன்னா ஆன்லைன் கோர்ஸ்னு ஒன்று வரும். அதில் நீங்கள் வந்து தாராளமாக சேர்ந்து மெம்பர்ஷிப்பாக சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து விசிபிள் ஆகும். இது முழுக்க முழுக்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஏஐயை பயன்படுத்துறது எப்படி, Chat Gpt, Copilot, Gemini வந்திருக்கு, DeepSeek இருக்குது. இந்த மாதிரியான ஏஐக்களை பயன்படுத்தி நம்ம வந்து மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறது, குவான்டிட்டி கால்குலேஷன் எப்படி பண்ணுறது, ஒரு மெஷர்மெண்ட்டாக ஹேண்ட் ரிட்டனில் பண்ணனதை நம்ம எப்படி உள்ள மெஷர்மெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணி நம்ம எப்படி ப்ரெசன்டேஷன் பண்ணலாம், ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து ஒரு கொட்டேஷன் கொடுக்கணும் அப்படின்னா அந்த கொட்டேஷன் ரெடி பண்ணுறதுக்கு உண்டான அனைத்து தரவுகளையும் நம்ம எப்படி ஏஐயை பயன்படுத்தி பண்ணலாம், அந்த ஏஐயை எப்படி நம்ம இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத முதன் முதலாக AI பற்றி சிவில் ஃபீல்டில் எப்படி பயன்படுத்தலாங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், வீடியோ தயார் பண்ணியிருக்கோம்னா அது நம்ம மட்டும் தான் ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கிறோம். இதை நம்மளோட பெய்டு மெம்பர்ஸுகளுக்கு வந்து விசிபிள் ஆகிற மாதிரியான வீடியோக்கள் தயாராகிருக்கு. கீழே இருக்கிற ஜாயின் பட்டனில் ஆன்லைன் கோர்ஸ் அப்படின்னு இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணி டைரெக்டாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு மட்டும் இந்த வீடியோ வந்து விசிபிளாக இருக்கும். இது இன்னைக்கு ஃபீல்டில் சிவில் இன்ஜினியர்ஸுகளுக்கு நீ அடுத்து AI தான் நம்மளுக்கு ஹெல்ப் ஆக போகுது. வேலை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைம் பத்த மாட்டேங்குது. டயத்தை குறைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா AI தான். ஸோ அக்யூரஸியாகவும் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம எதிர்பார்க்காத ரிசல்ட்டுகளை ஏஐ பயன்படுத்தி நம்மளால் எடுக்க முடியும். ஸோ இதுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி வந்து AI தெரிஞ்சிருந்தால் தான் இனிமேல் நம்ம இந்த ஃபீல்டில் இருக்க முடியுங்கிற கட்டாயம் இருக்குது. ஸோ வந்து நம்மளும் அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு நம்ம வரணும் அல்லவா, நம்மளை வளர்த்திக்கணும் அல்லவா, அதுக்காக இந்த AI உங்களுக்கு பயன்படும். கண்டிப்பாக இதை உபயோகப்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம்.